வணக்கம் அண்ட் welcome to arasiyal pettai. வணக்கம் சார்.
வணக்கம் சுமையா.
ஸோ இன்றைக்கு கிறிஸ்மஸ் தின விழா. ஸோ எல்லாருக்குமே கிறிஸ்மஸ் தின நல்வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லி நிகழ்ச்சி ஆரம்பிப்போம்.
கண்டிப்பாக
நம்ம தமிழ்நாட்டிலன்னு எடுத்துட்டோம்னா எங்கெல்லாம் வந்து கிறிஸ்மஸ் பண்டிகைகள் எந்த சர்ச்லலாம் சிறப்பாக நடந்துட்டு இருக்கோ அங்கெல்லாம் வந்து இந்துக்களும் சரி இஸ்லாமியர்களும் சரி இணைந்து அந்த சந்தோஷத்தை மகிழ்ச்சியை வந்து பகிர்ந்துக்கிட்டதை வந்து பார்க்க முடியுது. அதான் செலிப்ரேஷன் வந்து கிறிஸ்டியனுக்கான செலிப்ரேஷன், முஸ்லீம்ஸும் இந்துஸும் சேர்ந்து கொண்டாடக்கூடிய ஒரு பண்டிகையாக தான் வந்து இங்கே நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இது நடந்துட்டு இருக்க இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா எங்கெல்லாம் வந்து கிறிஸ்மஸ் செலிப்ரேஷன் இருக்கோ அதெல்லாம் வந்து போட்டு அடிச்சு நொறுக்கிறது, கிறிஸ்மஸ் பொருட்களை வித்துட்டு இருந்தா அந்த கடையை காலி பண்ணுங்கன்னு சொல்றது, சர்ச்சில் போயிட்டு மிரட்டுறது, சின்ன பசங்க கிறிஸ்மஸ் தாத்தா வேஷம் போட்டுட்டு இருந்தா சின்ன பசங்களை போய் மிரட்டுறது அப்படின்றது இன்னொரு பக்கம் நடந்துட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. இதெல்லாம் பண்றவங்க யார் அப்படின்னா RSS சேர்ந்த அமைப்புகளும் சங்கிகளும் தான் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அந்த பஜரங் தள் அந்த அமைப்புகள்லாம் வந்து பண்ணிட்டு இருக்காங்கன்ற மாதிரி தெரியுது. ஆனா இந்த வருஷம் தான் ரொம்ப அதிகமா இது இருக்கிற மாதிரி இருக்கு சார். அங்கங்க அப்பப்போ நடக்கிறது வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். கிறிஸ்மஸ் இல்லாத நாட்களையும் சர்ச்சில் இவங்கெல்லாம் பிரச்சனை பண்றதை பார்த்துட்டு இருக்கோம். சர்ச்சை பூட்டிட்டு எடுத்துட்டு போயிடுறது, சாவி எடுத்து எல்லாம் நடந்துட்டு இருக்கு. ஆனா இந்த வருஷம் ரொம்ப அதிகமா இருக்கே சார் இது.
வருத்தத்துக்குரிய செய்தியாக இருக்குது. இன்றைக்கி வந்து நம்ம ஒரு கிறிஸ்மஸ் வாழ்த்துக்களை சொல்லி வந்து இந்த நிகழ்ச்சியை ஆரம்பிக்கணும் அப்படிங்கும்போது இன்னொரு பக்கம் கிறிஸ்தவ மக்கள் இந்த பாஜக ஆட்சியில் படக்கூடிய துயரங்களையும் பேச வேண்டிய ஒரு சிக்கலான ஒரு சூழல். குறிப்பாக ஒரு வாழ்த்து செய்தியோடு ஆரம்பிக்க வேண்டிய விஷயத்தில் வந்து அவர்களுடைய பாடுகளை பற்றியும் பேச வேண்டியதாக இருக்குது. இன்றைக்கு வந்து திமுகவினுடைய அயலக அணி செயலாளர் அப்துல்லா ஒரு கிறிஸ்மஸ் வாழ்த்து ஃபோட்டோ போட்டிருந்தார். முழுக்க புர்கா அணிந்த இரண்டு இஸ்லாமிய பெண்கள் வந்து தங்களுடைய குழந்தைகளை வந்து அழைச்சிட்டு போகிறாங்க. அந்த சாண்டா கிளாஸு கிறிஸ்மஸ் தாத்தா வேஷம் போட்ட அந்த குழந்தைகளை அழைச்சிட்டு போகக்கூடிய ஃபோட்டோவை போட்டு அனைவருக்கும் கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள் போட்டிருந்தார்.
வேஷம்.
இது மாதிரியான விஷயங்கள் தான் தமிழ்நாட்டில் நடந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறது வந்து இதே மாதிரி கிறிஸ்தவ வேஷம் போட்ட குழந்தையை அழைத்துக்கூடிய ஃபோட்டோ கூட தமிழ்நாட்டில் ரொம்ப பிரபலம். இது மாதிரி வந்து தான் இருக்குது. நேற்றைக்கு கூட நம்ம பேசணும்.
நேற்றைக்கு தான்.
நேற்றைக்கு நம்ம மீனாட்சி அம்மன் போய் சிசுபாலனை பார்க்கக்கூடிய அந்த இது மதுரையில் நடந்த நிகழ்வு. இது மாதிரி வந்து இப்படி தமிழ்நாடு ஒரு ரிலீஜியஸ், அதாவது ஒரு குறிப்பிட்ட மதத்துக்கு வந்து மத விரோதமாக பார்க்காமல் சகோதரத்துவமாக பார்க்கக்கூடிய சூழல் இங்கே இருக்குது. அப்படிங்கும்போது இந்த ஆண்டு தான் இதுவரை நடந்த தாக்குதல்களிலே கிறிஸ்தவர்களுக்கு எதிரான தாக்குதல். இப்போ வந்து பொதுவாக சிறுபான்மையினா இஸ்லாமியர்களை குறிவைத்து பாஜக அவர்களுடைய வெறிநாய்கள் கடித்து கொண்டிருந்த காலகட்டத்தில் இப்போ இந்த ஆண்டு 700க்கும் மேற்பட்ட இடங்களில் தாக்குதல்கள் நடைபெற்றிருக்கின்றன. இது வந்து எதுவும் இட்டுக்கட்டிய சம்பவம்லாம் கிடையாது. இன்னும் சொல்ல போனால் கிறிஸ்தவர்கள் அதிகம் இருக்கக்கூடிய கேரளாவில் கூட வந்து தாக்குதல் நடைபெற்றிருக்குது. அதுதான் ஒரு வருத்தத்துக்குரிய ஒரு செய்தியாக நம்ம வந்து பதிவு செய்யணும். கிட்டத்தட்ட 700+ இப்போ வரைக்கும் இது வரைக்கும் வெளியே வந்து கூடிய செய்தியில் எல்லாமே பாஜக ஆளக்கூடிய மாநிலம் 22 மாநிலங்கள் இப்போ பதிவு பண்ணப்பட்டிருக்குது. அதில் வந்து பெரும்பாலும் பாஜக ஆளக்கூடிய மாநிலங்களில் கிறிஸ்தவ அவர்கள் கூடக்கூடிய இடங்களில் போய் இந்த பஜ்ரங் தளை சேர்ந்தவர்கள், இது போன்ற இந்துத்துவ சங் பரிவாரத்தை அமைப்புகளை சேர்ந்தவர்கள் போய் வந்து அவர்களை அடிப்பது, மிரட்டுவது, ஒரு ஃபாதரை வந்து ஒருத்தர் வந்து மேடை ஏறி மிரட்டக்கூடிய ஒரு வீடியோக்கள், ஒரு மாதா சிலையை வந்து அடித்து நொறுக்குவது, இது மாதிரியான வீடியோக்கள் வந்து நிறைய வந்துகிட்டு இருக்குது.
ம். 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 ம்.
குறிப்பாக வந்து சத்தீஸ்கர் போன்ற பகுதிகளில் வந்து பாஜக ஆளக்கூடிய இன்றைக்கு ஆளக்கூடிய மாநிலத்தில் கடுமையாக வந்து தாக்குதல்கள் நடந்திருக்குது. இது எல்லாமே அது குறிப்பாக ராஜஸ்தானில் மதமாற்ற தடை சட்டம் வந்ததுக்கு பிறகு நீங்கள் கிறிஸ்துமஸ் விழாக்களை கூட கொண்டு, அதாவது பெரும்பாலும் ராஜஸ்தானில் இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சொற்பம் தான் எண்ணிக்கை, இப்போ பிலோ 1% தான் இருக்காங்க.
ம். ம். ம்.
ஆனால் அவர்கள் பெரும்பாலும் வந்து அவர்கள் வந்து பட்டியலினத்தை சேர்ந்தவர்களாக இருக்காங்க. இவர்களுடைய வர்ணாசிரம கொடுமைகளுக்கு எதிராக வந்து அவர்கள் வந்து மதம் மாறி போகிறாங்கன்னா அங்கே எடுத்துக்கணும்.
ம்.
அந்த மாதிரியான ஒரு சூழலில் அவர்கள் வந்து வேறொரு மதத்தை தாண்டி போகிறாங்கன்னா அது இந்த மதமாற்ற தடை சட்டம் வந்ததுக்கு பிறகு அங்கே அமல்படுத்தியதுக்கு பிறகு மிக அதிகமான தாக்குதல்கள் நடைபெற்றதாக குறிப்புகள் வருது. இந்த அளவுக்கு வந்து கிறிஸ்தவர்கள், அதுவும் குறிப்பாக இந்த கிறிஸ்துமஸ் அவர்களுடைய ஒரு பெருநாள் இருக்கக்கூடிய ஒரு சூழலில் தாக்குதலை நடத்துவது என்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. தமிழ்நாடு வந்து நம்ம வந்து எல்லா வகையிலும் உறுதி பண்ணியிருக்கோம். இன்னைக்கு இல்லை, 50 ஆண்டுகளுக்கு முன்பாக எமர்ஜென்சி நடக்கும்போது கூட நாம் வந்து இங்கே இடது கம்யூனிஸ்டுகள், தீவிர கம்யூனிஸ்டுகள் பேசக்கூடியவர்கள் அவர்கள்லாம் வந்து கைது செய்யக்கூடிய ஒரு காலகட்டம் அன்றைக்கி நெருக்கடி நிலை இருந்தபோது தமிழ்நாட்டில் வந்து கலைஞர் காப்பாற்றினார்.
ம். ம்.
RSS காரர்களை இந்திரா காந்தி வேட்டையாடி கொண்டிருந்த காலகட்டத்தில் அவர்களையும் கலைஞர் காப்பாற்றினார்.
ம்.
RSS ஆக இருந்தாலும் சரி, மற்ற இடதுசாரிகளாக இருந்தாலும், அவர்களுக்கு நேர் எதிரான சிந்தனை கொண்ட இடதுசாரிகளாக இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டுக்குள்ளே வந்து அந்த மாதிரியான ஒரு காவல்துறை தொந்தரவோ அடக்குமுறையோ பிடிச்சி சிறையில் அனுப்பக்கூடிய வேலையோ நடக்கலை. அதனால தான் வந்து தமிழ்நாட்டு அரசை வந்து கலைத்தார்கள். கலைத்து இங்கே வந்து மிசாவை கொண்டு வந்து அதன் மூலமாக தான் நம்மளுடைய முதலமைச்சர் உட்பட எல்லாரையும் கைது செய்து உள்ள வச்சாங்க.
ம்.
ஸோ அது மாதிரி 50 ஆண்டுகளுக்கு முன்பாகவே வந்து தமிழ்நாடு வந்து ஒரு வேறொரு மாநிலமாக ஒரு அடையாளமாக இருந்திருக்கு. ஆனால் இந்தியா முழுவதும் எங்கெல்லாம் பாஜக வெற்றி பெற்றிருக்கிறதோ, பாஜக எங்கெல்லாம் ஆட்சி புரிகிறதோ அங்கே இருக்கக்கூடிய மாற்று மதத்தவர்கள் நிம்மதியாக இருக்க முடியவில்லை அப்படிங்கிறது தான் இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய இதாக இருக்குது.
ம். ம்.
ஆனால் இவர்கள் வந்து இன்னும் சிறுபான்மையாக இருக்கக்கூடிய சமண, அதாவது ஜெயின்ஸ்ன்னு சொல்லக்கூடியவர்களை பக்கத்தில் போக மாட்டாங்க. ஏன்னா அவர்கள் எல்லாமே வந்து இவர்களோட மிங்கிலாக இருக்காங்க, பிஸ்னஸ் பார்ட்னராக இருக்காங்க, இவர்களுக்கு நிதி தரக்கூடியவர்களாக இருக்காங்க, பணக்காரர்களாக இருக்காங்க. ஏழைகளாக இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்களை தான் வந்து இவங்க தாக்குறாங்க. இப்போ இவங்க தாக்குதலில் வந்து இந்த 700க்கும் மேற்பட்ட சம்பவங்கள் இந்த ஆண்டு நடைபெற்றிருக்கு.
ம். ம்.
அதுவும் இந்த 2-3 நாட்கள்லேயே நூற்றுக்கணக்கான சம்பவம் நடந்திருக்கு இல்லையா?
ம்.
இதில் எல்லா பெரும்பாலானவர்கள் வந்து பழங்குடி மக்கள், பட்டியலின மக்கள், இவர்கள் தான் வந்து தாக்குதலுக்கு உள்ளாயிருக்காங்க, இவர்களுடைய மிரட்டலுக்கும் உள்ளாயிருக்காங்க.
ம்.
ஒருவர் ஒரு மதத்தை பின்பற்ற வேண்டியது அப்படிங்கிறது வந்து அவருடைய தனிப்பட்ட முடிவு. நான் யாருங்கிறத வந்து நான் எந்த கடவுளை வணங்க வேண்டியது என்பது இந்திய அரசியலமைப்பு சட்டம் எனக்கு வழங்கக்கூடிய உரிமை. அந்த உரிமையின் அடிப்படையில் நான் வந்து ஒரு கடவுளை நான் வணங்குறேன்னா அதை நான் வணங்கக்கூடாது, நீ பேசக்கூடாதுன்னு ஒருத்தர் மிரட்டுறாரு என்பது அது சட்ட விரோதம், சட்ட ஒழுங்குக்கு எதிரான விஷயம். ஆனால் பாஜக அரசே அதை ஊக்குவிக்குது. அதன் மூலமாக தான் வந்து பாஜக ஆளக்கூடிய மாநிலங்களில் சம்பவங்கள் நடக்குது. இது வந்து மிக மிக வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அதுவும் இந்த ஒரு நல்ல நாளில் அவங்க மகிழ்ச்சியாக கொண்டாட வேண்டிய ஒரு நாளில் வந்து இந்தியாவில் இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு கிறிஸ்தவர்கள் குறிவைக்கப்படுகிறது என்பது ரொம்ப ரொம்ப மோசமான விஷயமா இருக்குது, கண்டிக்கத்தக்கது.
ஆனா மோடி வந்து கிறிஸ்மஸ் விழா அப்படின்ட்டு அவர் சர்ச்ல இருக்கக்கூடிய வீடியோவும் வந்து ஒரு பக்கம் வருது. ஆனா இன்னொரு பக்கம் வந்து அவரை சார்ந்த ஆட்கள் தான் இந்த மாதிரி பிரச்சனையும் பண்ணிட்டு இருக்காங்க.
இதுதாங்க அவங்களுடைய,
பாஜக தரப்புல இருந்து அப்படி பிரச்சனையெல்லாம் யாரும் ஈடுபடக்கூடாதுன்ற எந்த ஒரு விஷயமும் இவங்க சொல்லாம இருக்காங்க.
அதாவது மோடி வந்து நீங்கள் இங்கே சிறுபான்மை மக்களை வந்து வதைப்பார்கள், குறிப்பாக இஸ்லாமியர்களை வந்து எந்த வகையிலாவது வந்து கொடுமைப்படுத்துவதுன்னு சொல்லி திட்டம் போட்டு திட்டம் போட்டு சட்டம் போட்டு இது பண்ணுவாங்க.
ம். ம்.
ஆனால் நீங்கள் அதே இது அவர் போய் வளைகுடா நாடுகளில் போய் அவர்களுடன் காட்டக்கூடிய நெருக்கத்தை பார்க்கணும்.
எஸ்.
கட்டி பிடிப்பார், அந்த அளவுக்கு அவங்களோட ஏதோ அவர் அங்கேயே பிறந்து வளர்ந்த ஒரு மாதிரிலாம் நடந்துக்குவார்.
ம்.
ஆனால் இங்கே வந்து அந்த மதத்து மக்களை வந்து வதைப்பதை அவர்களும் கேட்க மாட்டாங்க, அந்த நாடுகளும் கண்டிக்கணுமா இல்லையா?
ம். ம்.
மிக முக்கியமாக அவர்களுடைய அங்கே பிறந்த ஒரு மதத்தை இங்கே ஃபாலோ பண்ணக்கூடிய மக்கள் பாடுபடுறாங்களே, அவர்கள் இங்கே இருக்கக்கூடிய கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லி மலேசியா அரசு கண்டிக்குது.
ம். ம்.
இங்கே இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்களை வதைப்பதை மலேசியா கண்டிக்குது.
ம்.
ஆனால் வளைகுடா நாடுகள் என்றைக்குமே கண்டித்தது கிடையாது. அவர்கள் கண்டிக்கும் போது ஒரு சூழல் வந்துச்சுன்னா இவங்க வந்து வாயை முடிக்குவாங்க. ஆனால் செய்ய மாட்டாங்க. ஏன்னா இவங்களுடைய எல்லா தொழிலும் அங்கே இருக்குது, இவர்களுடைய வீடுகள் அங்கே இருக்குது, இவருடைய சொத்துக்கள் அங்கே இருக்குது, இவருடைய எல்லா விதமான அரசுக்கு புறமான எல்லா விதமான இதுவும் வந்து அங்கே தான் நடக்குது.
ம். ஓகே. ம். ம்.
ஏன்னா அங்கே ஜீரோ டேக்ஸ் கண்ட்ரிங்கிறதுனால. ஸோ அது அவர்கள் சொன்ன வாயை முடிக்குவாங்க, ஆனால் அவங்களும் சொல்ல மாட்டாங்க.
ம்.
இதுதான் வந்து நடக்கக்கூடிய ஒரு இதுன்னு பார்க்கலாம்.
ம். சார், பாஜக ஆளக்கூடிய ஒரு மாநிலமா உத்தரப்பிரதேசம் இருக்கு. உத்தரப்பிரதேசத்துல இருக்கக்கூடிய பார்ப்பன எம்எல்ஏக்கள் ஒரு 52 பேர் மட்டும் வந்து தனியா ஒரு மீட்டிங்கை வந்து போட்டிருக்காங்க. அந்த மீட்டிங் எதுக்காக இருக்கும் அப்படின்னா, பார்ப்பனரா அல்லாதவங்களை வந்து இவங்க முதலமைச்சரா வந்து சஜஸ்ட் பண்றது சரியில்லைன்றதுக்கான ஒரு மீட்டிங் தான்ட்டு வெளியில வந்து சொல்லப்படுது. பட் அவங்க சொன்னது என்னன்னா, எங்களுடைய இனம் சார்ந்தவங்களெல்லாம் வந்து ஒன்னா சேர்த்து வச்சு நாடு முன்னேறத்துக்கு என்ன பண்ணோம்னு நாங்க யோசிச்சோம். அந்த மாதிரி வேற வேற இனம் இருக்கீங்களா, நீங்க எல்லாருமே ஒன்னா சேர்ந்து சேர்ந்து யோசிங்க அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து வெளியிட்டிருக்காங்க.
இது ரொம்ப சரியான விஷயம் தான் அவங்க பண்ணியிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
இப்போ விக்டோரியா ஹால் திறந்தாங்க. விக்டோரியா ஹாலுடைய புதுப்பிக்கப்பட்ட அந்த விக்டோரியா ஹால் வந்து ஒரு அடையாள சின்னம்.
ம்.
ஏன்னா பல்வேறு நிகழ்வுகள் அங்கே நடந்திருக்குது, பல்வேறு நாடகங்கள் போடப்பட்டிருக்கு. ஆனால் எல்லாவற்றும் நடந்தாலும் விக்டோரியா ஹால் எதற்கான ஒரு அடையாளமாக இருக்குதுன்னா, இன்றைக்கி நம்ம இருக்கோம் பார்த்தீங்களா, இந்த விக்டோரியஸ் பாத், அதாவது ஒரு வெற்றிகரமான திராவிட பாதை, அந்த ஒரு சமூக நீதி அரசியலை பேசக்கூடிய அந்த ஒரு இது இருக்கு இல்லையா, அதனுடைய வெளிப்பாடு, அதனுடைய மிக முக்கியமான ஒரு அடையாளம் விக்டோரியா ஹால்.
ம். ம். ம்.
அங்கே தான் வந்து என்ன அடுத்து என்ன செய்யணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு இது முடிவு எடுக்கப்படுகிறது, அங்கே தான் படிக்கப்படுகிறது.
Okay. Okay, okay, okay.
So அப்படியான ஒரு இடத்த தான் வந்து விக்டோரியா ஹாலை நம்ம பார்க்குறோம். ஸோ இந்த மாதிரி ஒரு கூடுதல் தென்னிந்திய நலவுரிமை சங்கம் என்கிற பேரில் நான் பிராமின் பார்ட்டி அது இப்போ நடத்திய பத்திரிகை ஜஸ்டிஸ் பத்திரிகை, அதன் காரணமாக ஜஸ்டிஸ் பார்ட்டி என்று அழைக்கப்படுகிறது.
ம். ம். ம்.
அவர்கள் கேட்டது வந்து தராசை வைத்து இங்கே எல்லோருக்கும் சமமான ஒரு உரிமையும் சமூக நீதியும் தான் கேட்டாங்க.
ம்.
இது வந்து இவர்கள் எப்படி பார்ப்பனர்களாக சேர்ந்து வந்து ஒரு அமைப்பாக உருவாகிறாங்களோ அதே மாதிரி நான் பிராமின்ஸ்ன்னு ஒரு இதை வந்து உருவாக்க இடம் வந்து விக்டோரியா ஹால். அந்த இதுலேருந்து அந்த டிக்ளரேஷன் வருது. அங்கே அதுக்கு பிறகு தான் வந்து இயங்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு இதில் தான் வந்து இவர்களுடைய செயல்பாடு இருக்கும்.
ம்.
மக்களை வகுப்பு ரீதியாக வர்ண ரீதியாக பிரிப்பது. இவர்கள் எப்படி 52 பேர் வந்து சேர்ந்து உங்க கூடி பேசியிருக்காங்கன்னா இவங்களுடைய நோக்கம்லாம் என்னன்னா, யோகி ஆதித்யநாத் வந்து பார்ப்பனர் கிடையாது.
ம். ம். ஓகே.
பார்ப்பனர் அல்லாத ஒருத்தர் வந்து எப்படி முதலமைச்சராக இருக்கலாம்? 52 பேர் நம்ம இருக்கோம், நம்மகிட்ட இல்லாத என்ன அவர்கிட்ட யோகி ஆதித்யநாத் இருக்குது அப்படிங்கிற ஒரு கேள்வியின் அடிப்படையில் தான் அவங்க பார்க்குறாங்க.
ம். ம்.
சமூக அடிப்படையில், ஜாதி அடிப்படையில் வந்து அவர்களுடைய சமூகம் பெரிய சமூகம். அதன் காரணமாக தான் பாஜக வந்து யோகி ஆதித்யநாத்தை கொடுத்துருக்குது. அவர் அடிப்படையில் வந்து ஒரு RSS இதுலேருந்து வந்தாலும் அவருடைய சாதி பின்புலத்தின் காரணமாக தான் வந்து அவருக்கான செல்வாக்கு இருக்குது அப்படிங்கிறதான் கொடுத்துருக்காங்க.
ம்.
அதை கூட இவர்களால் பொறுத்து கொள்ள முடியலைங்கிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். இதைத்தான் வந்து எல்லா காலத்திலையும் பார்ப்பனர்கள் செய்து கொண்டிருந்தார்கள்.
ம். ம். ம்.
இந்த மாதிரி இருந்து நீங்கள் பண்ணுங்க, நாங்கள் எப்படி எங்களுடைய நலனுக்காக சேர்றோமோ அது மாதிரி நீங்களும் பண்ணிக்கிங்க, எல்லாமே தனித்தனியாக இருங்க, தொடாதீங்க, வராதீங்க அப்படிங்கிறது தான் இருக்கு இல்லையா?
வந்து இதுதான்.
இதுதான் அவங்க வந்து பண்ணுறது.
ஓகே.
அதாவது நம்ம வந்து ஊருக்கு வெளியே ஒரு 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 ஒருத்தரை புறந்தள்ளி, யாரெல்லாம் வந்து இவருடைய இந்த வர்ண அமைப்பு முறையை ஏற்றுக்கொள்ளாதவர்களை வந்து புறந்தள்ளி அவர்களை வந்து சேரின்னு சொல்லி அவர்கள் அழைத்தார்களோ, அதே மாதிரி இவங்க ஊருக்குள்ளேயே இவங்களுக்குள்ளேயே வந்து ஒரு அக்ரஹாரம்னு ஒரு அமைப்பை உருவாக்கி கொண்டு இவர்கள் தனித்து இருந்துக்கிட்டாங்க.
ம்.
இதுதான் வந்து அவருடைய சிஸ்டம், அந்த வர்ணாசிரம முறை. இப்போ இதுதான் வந்து இங்கே ஃபாலோ பண்ணுறாங்க. 52 எம்எல்ஏக்கள் சேர்றாங்க அப்படின்னா நாங்கள் வந்து பார்ப்பனர்களாக சேர்றோம் அப்படின்னா அப்போ நீங்கள் அதே மாதிரி ஜாதி ரீதியாக நீங்கள் சேர்ந்துக்குங்க அப்படின்னு சொல்கிறது என்னென்னா, இது ஒரு அடையாளப்படுத்துது.
ம். ம்.
இதன் மூலமாக நீங்களும் பிரிஞ்சுக்குங்க, எவனும் ஒன்று சேர்ந்து ஒற்றுமையாக இருக்காதீங்க அப்படிங்கிறது தான். ஒரு யாதவ் எம்எல்ஏக்களோ ஜாட் எம்எல்ஏக்களோ இவரெல்லாம் ஒன்று சேர்ந்து இருக்காதீங்க, யாதவ் எம்எல்ஏக்கள் தனியாக இருங்க, ஜாட் எம்எல்ஏக்கள் தனியாக இருங்க அப்படின்னு சொல்லுவதற்கான ஒரு எடுத்துக்காட்டு தான் இது.
ஆனா அவங்க எல்லாருமே இந்துக்கள் தான்.
ஆமாம், இந்துக்களாக இருந்தாலும் எல்லாம் ஒவ்வொரு இடம் இருக்குது.
இந்துக்களுக்கு கும்பிடணும்.
நீ வந்து கோயிலுக்கு வெளியிலேருந்து கும்பிடணும், நீ கோயில் வாசல் இந்த இடத்துல இருந்து கும்பிடணும், நீ கோயில் கொடிமரம் வரைக்கும் உனக்கு அலௌடு, நீ வந்து இங்கே அர்த்த மண்டபம் வரைக்கும் அலௌடு, இதுக்கப்புறம் எவனும் அலௌடு கிடையாது.
ம்.
இந்த மாதிரியான ஒரு படிமுறையெல்லாம் வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? இதெல்லாம் வந்து மீண்டும் வந்து அதை வந்து காப்பாற்றிட்டே போகணும். அதுதான் சனாதானம், அழிக்க முடியாத விதிகள். சனாதானங்கிறது வந்து என்னென்னா அதுதான் விதி. அதை வந்து நீங்கள் வந்து அதை அது என்ன சொல்கிறது, அதை அழிக்கவே முடியாது அப்படிங்கிறதான் வந்து இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா டைமை பெண்ட் பண்ணலாங்கிற அளவுக்கு வந்து சயின்ஸ் வந்துட்டு இருக்கும்போது இவங்க வந்து அழிக்க முடியாத விதின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
முடியாது. சயின்ஸ்
அழிக்க முடியாத விதி என்று எதுவுமே கிடையாது. ஒன்றை ஒன்று புதிய புதிய கண்டுபிடிப்புகள் வந்து மாற்றிட்டு தான் இருக்கும்.
மாற்றங்கள் மாத்தலாம்.
அதனால் வந்து அதை தாண்டி வரணும் அப்படிங்கிறதான் ரொம்ப அழகான விஷயத்தை பண்ணியிருக்காங்க.
ம். ம்.
வாழ்த்துக்கள் அவங்களுக்கு.
ம்.
52 பேர் வந்து சேர்ந்தாங்கன்னா அப்போ யோகிக்கு வந்து புரிய வரும் என்னங்கிறது, யார் நம்மளை ஆட்சி செய்கிறார், யார் நமக்கு அதிகாரத்தை வழங்கியிருக்கிறாருன்னு புரிய வரும்.
சார், உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த உன்னாவோ அந்த பெண்ணுக்கு நடந்த அந்த கும்பல் வல்லுறவு, அதை பத்தி நம்ம நிகழ்ச்சியில நிறைய முறை நம்ம பேசியிருக்கோம். கடைசியில வந்து அது காரணமா இருந்தவங்களை வந்து அரெஸ்ட் பண்ணியிருந்தாங்க. ஆனா இப்போ பாத்தீங்கன்னா அவரை வந்து பெயில்ல விட்டுருக்கக்கூடியதை வந்து பார்க்க முடியுது. அதுவும் டெல்லி கோர்ட்டே வந்து இதை பண்ணியிருக்காங்க. அதாவது அவர் கொடுக்கப்பட்ட தண்டனை வந்து நிப்பாட்டப்பட்டிருக்கு. இப்போ அவங்களை வந்து பெயில்ல விட்டுருக்காங்கன்னும் பொழுது இப்போ அவர் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்து அந்த உன்னாவும் அவங்களுடைய குடும்பத்தாருமே வந்து ஒரு அச்சத்துல இருக்காங்க அப்படின்னு தான். ஏன்னா போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க போகும்போதே வந்து அவங்க அப்பா இறந்ததையும் அவங்களுடைய சொந்தக்காரங்களை வந்து இவங்க சாகடிக்க வச்சதையும் வந்து நம்ம பார்த்துட்டே இருக்கோம். இப்போ இந்த பொண்ணுக்கும் அவங்க வீட்டில் எஞ்சி இருக்கக்கூடிய 2-3 குடும்பத்தாருக்குமே வந்து திரும்பவும் இதனால பிரச்சனை வருமோ அப்படின்ற ஒரு அச்சத்துல இப்போ அந்த பெண் இருக்கு. அதாவது தண்டனை அனுபவிக்க வேண்டியவர் வந்து தண்டனை அனுபவிக்காம வெளியில சுத்திட்டு இருக்கிறது ஒரு பக்கம், யார் வந்து கேஸ் கொடுத்தாங்களோ அந்த பொண்ணு இப்போ வந்து அச்சத்துல, அதாவது பாதிக்கப்பட்டவங்களே அச்சத்துல இருக்கக்கூடியதையும் வந்து ஒரு பக்கமா வந்து பார்க்க முடியுது. இந்த ரிசல்ட்டை வந்து ஏத்துக்க முடியுதா, ஏத்துக்கக்கூடியதா இருக்கா?
சமூக ஊடகங்கள் முழுக்க வந்து அந்த இரண்டு நீதிபதிகளுடைய புகைப்படங்களை போடுறாங்க, வேற ஒன்றும் போடலை. இந்த இரண்டு நீதிபதிகள் தான் இவர்களுடைய முகங்களை மறக்காதீர்கள் அப்படின்னு சொல்லி பெண்ணியம் பேசக்கூடியவர்கள், பெண்களுக்கு ஆதரவானவர்கள், பொதுவாக வந்து சட்டம் வந்து கடமையை செய்யணும், இந்த மாதிரியான ஒரு தவறு இருக்கக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய மக்கள், இந்த இந்திய ஏற்பாட்டின் ஐடியா இருக்கு இல்லையா, ஐடியா ஆஃப் இந்தியா, இந்த ஏற்பாட்டுக்கு பிறகு நடந்த சட்டங்களின் அடிப்படையில் பெண்களுக்கான பாதுகாப்பு இந்த மாதிரிலாம் இருக்கணும்னு விரும்பக்கூடியவர்கள் வந்து அந்த நீதிபதிகளுடைய படங்களை வந்து இது பண்ணிட்டு இருக்காங்க. இவர்களை மறக்காதீர்கள். என்ன காரணம்? இந்த உன்னாவ் வழக்கு என்பது அந்த ஒரு எம்எல்ஏ குல்தீப் சிங் சென்கார், அந்த குல்தீப் சிங் சென்காருடைய வீட்டுக்கு தன்னுடைய தந்தையுடன் வேலை கேட்டு அந்த பொண்ணு போகிறாங்க. அன்னைக்கு அந்த பொண்ணு போகிறப்ப அந்த பொண்ணுக்கு வயசு 17 வயசு. 17 வயது பெண்ணை அவர் பாலியல் வன்கொடுமை செய்து விடுகிறார். பாலியல் வன்கொடுமை செய்த அவரை வந்து அவங்க அப்பா இருக்காரு, அவங்க அப்பாவை வெளியில் அடித்து விரட்டி விட்டுட்டு அந்த பொண்ணை வந்து பாலியல் வன்கொடுமை செய்கிறாங்க. அதற்கு பிறகு அந்த பெண்ணும் அவருடைய தந்தையும் போய் அந்த உன்னாவ் நகரத்தினுடைய காவல் நிலையத்தில் போய் புகார் கொடுக்க போகிறாங்க. எம்எல்ஏக்கு தகவல் போது எம்எல்ஏ உடனே வந்து பேசுகிறாரு, ஃபோன் பண்ணி பேசி அந்த புகார் கொடுக்க வந்த பெண்ணை விரட்டி விட்டுட்டு அவர் அந்த பெண்ணினுடைய கண் முன்னாடி அவங்க அப்பா அடித்து கொலை பண்ணுறாங்க காவல் நிலையத்தில் வச்சு. அதற்கு இதில் எனக்கு ரொம்ப இது முக்கியமான விஷயம் என்னென்னா அந்த பெண்ணினுடைய மன உறுதி. ஏன்னா நான் சொல்லி வர சம்பவங்கள்லாம் பார்க்கும்போது இவ்வளவுக்கும் பிறகும் வந்து அந்த பொண்ணு வந்து துணிச்சலாக நேற்று இரவு வந்து இந்தியா கேட்டு முன்னாடி போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கு. ஏன்னா அந்த பொண்ணுடைய கண், அந்த பொண்ணு பாலியல் வல்லுறவுக்கு உள்ளாக்கப்படுறாங்க. அடுத்து வந்து அந்த பொண்ணு வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க போகுது. கம்ப்ளைண்ட் கொடுக்க போனால் அந்த இடத்துல வந்து அவங்க அப்பாவை அடித்து கொல்றாங்க. அதற்கு பிறகு வந்து வெளியில் அந்த செய்திகள் ஊடகங்கள் வழியாக வெளியே வரும்போது பேசுபொருளாக மாறுகிறது. உடனே புகார் எடுக்கப்படுது, நீதிமன்றத்துக்கு போகிறாங்க. நீதிமன்றத்துக்குள்ள வழக்கு வந்து வேறொரு மாநிலத்தில் நடத்தலாம்னு சொல்லி நடத்துகிறாங்க. அந்த வழக்கை வந்து வாய்தாக்கு போகக்கூடிய ட்ரையல் நடக்கும்போது அந்த பொண்ணு காரில் போகிறாங்க. போகும் பொழுது ஒரு லாரி வந்து மோதி அந்த பெரிய ஒரு ஆக்சிடென்ட் ஆகுது. அது கூட ஏற்பாடு செய்யப்பட்ட ஒரு விபத்து தான் அப்படிங்கிறது தான் குற்றச்சாட்டாக இருக்குது. அந்த பெண்ணினுடைய ஒரு சித்தியும் அத்தையும் இறந்து போயிடுறாங்க. அவருடைய வழக்கறிஞர் அந்த காரில் இருக்கார், அவர் மிக படுகாயம் அடைகிறாரு. அதுக்கு பிறகு வந்து இந்த பொண்ணும் படுகாயம் அடைகிறாங்க. இந்த பொண்ணு உடனடியாக நாடு முழுக்க இந்த வழக்கு ஏற்கனவே தெரிஞ்சதுனால பாஜகவினுடைய எம்எல்ஏ இந்த இதை செய்துட்டாங்கிறதுனால நாடு முழுக்க இந்த வழக்கு இந்த ஆக்சிடென்ட் பேசப்படுறதுனால உடனடியாக அந்த பெண்ணும் மற்றவர்களும் வந்து எய்ம்ஸ் மருத்துவமனை டெல்லிக்கு கொண்டு செல்லப்பட்டு சிகிச்சை அளிக்கப்படுகிறது. மிகப்பெரிய ஒரு ஒரு என்ன மரணத்துக்கு பக்கத்தில் போயிட்டு அந்த பொண்ணு வந்து மீண்டு வந்திருக்காங்க. திரும்ப வழக்கு விசாரிக்கப்படுகிறது. வழக்கு விசாரணையில் வந்து இவர் செய்தது உண்மைன்னு தெரிய வந்து அவர் தண்டனை அளிக்கப்படுகிறது, ஆயுள் தண்டனை. அதற்கு பிறகு வந்து அவர் மேல்முறையீட்டுக்கு போகிறாரு. மேல்முறையீட்டில் வந்து டெல்லி ஹைகோர்ட் வந்து இந்த வழக்கை விசாரித்த அந்த ஹைகோர்ட் வந்து நேற்றைக்கு இந்த தீர்ப்பை கொடுத்துருக்குது. அதாவது இந்த தண்டனையை நிறுத்தி வைக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. கூடுதலாக அதாவது சரியான சாட்சியங்கள் இல்லைங்கிற ஒரு காரணம் சொல்லிட்டு தண்டனையை நிறுத்தி வச்சிருக்கு. நிறுத்தி வச்சதும் இல்லாமல் உடனடியாக ஒரு பெயில் அனுப்பிடுறாங்க. இப்போ என்னன்னா, இதுக்கு இடையில ஒரு சம்பவம் வேறு நடந்திருக்கு. இவருக்கு உங்களுக்கு குடும்ப ரீதியாக பொருளாதார உதவி பண்ணிக்கிட்டு இருந்த ஒரு இவருடைய மாமா ஒருத்தர் மீது போலியான வழக்கு போட்டு அவரை வந்து சம்பந்தமே இல்லாமல் 6 மாதம் 7 மாதம் உள்ள வைக்கிறாங்க.
ம். ம், ம்.
இவ்வளவும் நடக்குது. நான் எனக்கு ஒட்டு மொத்தமாக ஒரு பெண், ஒரு 17 வயசு பெண்ணு, நீங்கள் 26 வயசு 25 வயசு ஆகுது அந்த பொண்ணுக்கு. அந்த பொண்ணு வந்து இந்நேரம் என்ன முடிவு எடுத்துருக்கணும்?
ம்.
இவ்வளோ பெரிய ஒரு கிட்டத்தட்ட வந்து உத்தரப்பிரதேச அரசாங்கமே, பாஜக அரசாங்கமே, பாஜக என்கிற கட்சி ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்கக்கூடிய கட்சியே எதிர்த்து அந்த பொண்ணு வந்து நீதிமன்றங்களில் தனக்கு நீதி கிடைக்காதான்னு தேடிக்கிட்டு இருக்காங்க.
ம், ம்.
அப்படி இருக்கும்போது மீண்டும் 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 பண்ண செய்கிறாங்க. இப்போ அந்த பொண்ணு என்ன சொல்றாங்க, எங்களே சிறையில் வைங்க, இதுக்கு மேலே அந்த அந்த குற்றவாளியையும் வெளியில் விட்டுட்டு என்னையும் வெளியில் விட்டீங்கன்னா கண்டிப்பாக என்னை கொலை செய்திருவாங்க.
ம். அதான்.
என் தாயார் இருக்காங்க, அவரையும் கொலை செஞ்சிருவாங்க, என் சித்தி இன்னொருத்தவங்க இருக்காங்க, அவங்களையும் கொலை செஞ்சிருவாங்க, கண்டிப்பாக இது நடக்கும். ஏன்னா இதுக்கு முன்பு நடந்தது பூரா நீங்கள் பட்டியலில் பார்த்தீங்கன்னா நான் மயிலையில தான் உயிர் தப்புனேன். அன்னைக்கு அந்த ஆக்சிடென்ட்ல வந்து நான் வந்து கிட்டத்தட்ட இறந்துட்டேன், கோமா ஸ்டேஜில் இருந்தேன். நான் கோமால தான் நான் மீண்டு வந்தேன்.
ம், ம், ம்.
இந்த மாதிரியான சூழ்நிலையில வந்து இது வெளியில் விடுறதும் என்னையும் அவரையும் வெளியில் விடுறதுங்கிறது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத அந்த பொண்ணு வந்து போராடுறாங்க. உடனடியாக நேற்றைக்கு வந்து கைது செய்யப்பட்டு டிடென்ஷனில் வச்சு அப்புறம் அனுப்பிட்டாங்க. rahul gandhi யை வர வைத்து பார்த்து சோனியா காந்தி பேசியிருக்காங்க.
ம்.
சம்பவத்தை கேள்விப்பட்டு அந்த அம்மா என்ன நடந்துச்சுன்னு இந்த பொண்ணு சொல்லும்போது சோனியா காந்தியும் rahul gandhi யும் கதறி அழுதிருக்கின்றனர்.
ம்.
இந்தியாவினுடைய எதிர்கட்சி தலைவர் rahul gandhi அவர் வந்து அவரோட, அதாவது ஒரு பொண்ணு ஒரு 17 வயசுலேருந்து சட்ட போராட்டம் நடத்திக்கிட்டே இருக்குது, அவருடைய உறவினர்கள் கொல்லப்பட்டுக்கிட்டே இருக்காங்க, சொந்த தகப்பன் அடித்து கண்முன்னா அடித்து கொல்லப்படுறாங்க. எல்லாவற்றையும் விவரிக்கும் போது அதனுடைய அழுத்தம் தாங்க முடியாமல் வந்து rahul gandhi யும் சோனியா காந்தியும் கதறி எழுதிருக்காங்க.
ம், ம், ம்.
இப்படி ஒரு சூழல் தான் இந்தியாவில் நிலவுகிறது. தமிழ்நாட்டை வந்து சொல்லிட்டு பெண்களுக்கு பாதுகாப்பு சில பைத்தியக்காரங்க பேசிட்டு இருக்காங்க.
ம்.
உத்தரப்பிரதேசத்தில் ஒரே ஒரு பொண்ணுக்கு நடந்த கொடுமையை மட்டும் நம்ம பார்க்கணும்.
ம், ம், ம்.
காஷ்மீரில் அது மாதிரி ஒரு கத்துவா சிறுமி, அந்த சிறுமிக்கு என்ன நடந்தது, அந்த சிறுமியை எத்தனை நாட்கள் வைத்திருந்து இவர்களுடைய மிக மோசமான பாலியல் வன்கொடுமை பண்ணாங்க.
ம்.
அதற்கு பிறகு ஒரு எஸ்பி வந்து கைது பண்ணுறாங்க.
ம்.
கைது பண்ணதுக்கு பிறகு வந்து அமைச்சர் தலைமையில் வந்து ஊர்வலம் போய் அவர்களை விடுதலை செய்யணும்னு சொல்லி சொன்னாங்க. இவ்வளவும் வந்து பாஜகவுடைய ஆட்சியில் இது மாதிரி நூற்றுக்கணக்கான சம்பவங்கள் நடந்துகிட்டு இருக்கு.
ம்.
இது வந்து நம்ம எங்க போய் சொல்றதுன்னு தெரியல. அதாவது இந்தியா என்பது ஏதாவது இந்த ஒரு அமைப்பு தான் காப்பாற்றணும். ஒன்று தேர்தல் கமிஷன், இல்லாட்டினா இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நீதிமன்றங்கள். இவங்க தான் இந்தியாங்கிற இந்த சிஸ்டத்தை காப்பாற்றணும். அரசியல்வாதிகள் இது போன்ற பாஜக போன்ற கட்சிகள் அதிகாரத்துக்கு வந்துருச்சுன்னா என்ன வேணாலும் மக்களுக்கு எதாவது நடக்குங்கும் போது இப்போ இந்த ரெண்டு செட்டப் தான் காப்பாற்றணும்.
ம். ம்.
இவர்களும் போயிட்டாங்க, கிட்டத்தட்ட அப்படிதான் இருக்குது. இவர்களும் அவர்களுடைய கரங்களுக்குள்ள போன மாதிரி தான் தெரியுது. அப்போ சிபிஐயோ இடியோ வருமான வரித்துறையோ இது மூன்றையும் வைத்து மற்ற அரசியல் கட்சிகளை மிரட்டுவது, அவர்களை சிறையில் அடைப்பது, இந்த மாதிரி வேலையை பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ மீதி இருக்கக்கூடிய இந்த ரெண்டு அமைப்பும் வந்து ஒரு நேர்மையான தேர்தலை நடத்த வேண்டிய இந்த அமைப்பும் சரி, நேர்மையான நீதியை சொல்ல வேண்டிய இந்த அமைப்பும் சரி, இரண்டுமே வந்து அவர்களுடைய கரங்களுக்குள்ள போயிருச்சுன்னா அப்போ வந்து இந்த ஐடியா என்ன ஆகும், இந்தியாங்கிற ஐடியா என்ன ஆகும் அப்படிங்கிறது தான் கேள்வியாக இருக்கிறது. இந்த பெண்ணை வந்து உண்மையே சதீஷ் ஆச்சாரியா வந்து ஒரு கார்ட்டூன் போட்டிருக்காரு. எல்லாமே வந்து ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்கக்கூடிய முற்போக்கு சக்திகள் எல்லாமே வந்து மிகப்பெரிய ஒரு கண்டிப்பை வந்து முன் வச்சிருக்காங்க. ஆனால் இதையும் தாண்டி இன்னமும் மோசமான பல்வேறு சம்பவங்கள் அவங்க செய்வாங்க. அதற்கான வாய்ப்பை சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமார் அரசு தான் கொடுத்துருக்காங்கன்னு தான் சொல்ல முடியும். அவர்கள் கொடுத்த வாய்ப்பின் காரணமாக தான் எத்தனையோ அபலை பெண்கள் இந்த ஒரு நிலைமை வந்திருக்காங்க. ஏன்னா அவங்க வந்து ஆதரிக்கலைன்னா இந்த அரசு அமைஞ்சிருக்காது, ஒரு கலைந்திருக்கும், ஏதோ ஒரு நல்ல ஒரு புதிய ஒரு அரசு வர்றதுக்கான வாய்ப்பு வந்திருக்கும். பாஜகவுக்கும் இந்த இது வந்திருக்காது. இவர்கள் அதிகாரத்தில் இருக்க இருக்க இது போன்ற சம்பவங்கள் நடந்துகிட்டு தான் இருக்கும்.
சார், நேற்றைக்கே நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஓல்வோ பஸ்ஸை வந்து லான்ச் பண்ணியிருந்தாங்க. அட் அ டைமே வந்து நிறைய பேருந்துகள் வந்து விடப்பட்டிருக்கு. சென்னையிலேருந்து பல மாவட்டங்களுக்கான பேருந்து, 2-3 மாவட்டங்கள்லேருந்து சென்னைக்கு வரக்கூடிய பேருந்து. இந்த பேருந்துடைய சிறப்புன்னு பார்த்தோம்னா ப்ரைவேட் பஸ்ஸை வந்து கம்பேர் பண்ணும்போது கூட அதை விட அதிநவீன விஷயங்கள் வந்து இந்த பேருந்தில் இருக்கிறத வந்து பார்க்க முடியுது. கட்டணமும் வந்து ரொம்ப ரீசனபிளாக இருக்குது அப்படின்றது தான். ஃபர்ஸ்ட்லாம் வந்து ஒரு கவர்மெண்ட் பஸ்ல வந்து ஊருக்கு போகிறோம் அப்படின்னா பயங்கரமாக தூசி அடிச்சு, அதாவது ஜன்னல்லாம் பெருசாக ஓப்பனாக தான் இருக்கும், இந்த ஏசி பஸ் மாதிரிலாம் இருக்காதுன்ற மாதிரி. ஆனால் இப்போ வந்து அப்படி கிடையாது. நல்லா சொகுசு பேருந்தோ அந்த விட்டுருக்கிறது வந்து எந்த அளவுக்கு போக்குவரத்து துறை வந்து அப்டேட் ஆயிருக்கு அப்படின்றது தான் இது காமிக்குது.
நம்ம இந்தியாவிலே ஒரு இரண்டாவது மாநிலம்னு நினைக்கிறேன். உத்தரப்பிரதேசத்துக்கு அடுத்து அதிக போக்குவரத்து பேருந்துகளை வைத்திருக்கக்கூடிய மாநிலமாக இருக்கும். ஆனால் அந்த மாநிலங்களில் இருக்கிறது வந்து மக்கள் தொகை அதிகம், பரப்பளவு அதிகம், அந்த மாதிரியான இருக்குது. நம்ம பரப்பளவும் ரொம்ப கம்மி. குறைந்த பரப்பளவில் நம்ம வந்து பேருந்துகளை வந்து பயன்படுத்தி இருக்கிறோம். அதே மாதிரி மகளிருக்கு, குழந்தைகளுக்கெல்லாம் வந்து பயணச்சீட்டு இல்லைங்கிற ஒரு இதை நடைமுறைப்படுத்தியிருக்கிறோம். வருங்காலத்தில் வாய்ப்பு இருந்தால் கண்டிப்பாக நம்மளுடைய முதலமைச்சர் வயது முதிர்ந்தவர்களுக்குமான 60 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்குமான இதையும் கொடுத்தாலும் கொடுப்பார்னு நினைக்கிறேன். ஆனாலும் கூட ஒரு தனியார் துறையும் இங்கே இயங்கிட்டு இருக்கு. தனியார் இப்போ அதாவது ஆம்னி பேருந்துகள் வந்து டூரிஸ்ட் இதில் வாங்கி லைசன்ஸ் வாங்கி ஓட்டிகிட்டு இருக்காங்க. அந்த போட்டிக்கு இடையேயும் கூட வந்து அரசு விரைவு பேருந்துகள் வந்து இயங்கிட்டு இருக்குது. அரசு விரைவு பேருந்துகள் முடிந்த அளவுக்கு வந்து இந்த கடந்த 10 ஆண்டுகளில் பெருசாக வரல. கோவிட் அப்போ வந்து மட்டும்தான் எடப்பாடி பழனிசாமி ஒரு 1000 பஸ்ஸுக்கு ஆர்டர் கொடுத்தாரு. அது எந்த அளவுக்கு வந்துச்சுன்னு நமக்கு தெரியும், அவுட்புட் வந்தது. ஏன்னா 21 திமுக ஆட்சி வந்ததுக்கப்புறம் தான் அந்த பஸ்ஸினுடைய தரங்கள்லாம் தெரிய ஆரம்பிச்சது. அதற்கப்புறம் வந்து இப்போ இன்னும் 3000 4000 பேருந்துகளை வந்து புதிய பேருந்துகளுக்கான இதெல்லாம் ஒப்பந்தம் கோரப்பட்டு செய்து வந்தது. இப்போ வந்து வால்வோ பஸ் வந்திருக்கு. இந்த இதுவும் வந்து பார்த்திங்கன்னா இருக்கிற பேருந்துகள்லேயே பென்ஸும் வால்வோ ரெண்டு தான் வந்து டாப் மோஸ்ட் இருக்கக்கூடிய பேருந்து. அது வந்து அந்த இது ஃப்ளீட்டில் வந்து அதுவும் சேர்ந்துருச்சு. இப்போ அதில் பயணிக்கிறவர்களுக்கு விரும்புவதற்கான வாய்ப்பும் வழங்கப்படுகிறது. ஒரு அரசு பேருந்து தனியார் துறைக்கு ஈக்குவலாக அரசு பேருந்து இருக்கிறதுங்கிறது வந்து நம்ம நம்பர்ஸில் வந்து உத்தரப்பிரதேசம் கம்மியாக இருக்கலாம், ஆனால் தரத்தில் வந்து தமிழ்நாடு இதுதான் இருக்குது.
ம் ம்
குறிப்பாக பார்த்திங்கன்னா இங்கே சென்னையில் வந்து காலத்தில் மின்சார பேருந்துகள் வந்து இயங்க ஆரம்பிச்சிருச்சு.
ம் ம்
இப்போ வந்து நவீன உலகத்தில் வந்து 30 விழுக்காடு இருக்கக்கூடிய 100 வாகனங்கள் இருக்குன்னா 30-33% வந்து தனியார், அதாவது இப்போ மின்சாரத்தில் இயங்கக்கூடிய வாகனங்கள் இருக்கணுங்கிறது தான் முடிவெடுத்திருக்காங்க. அதன் அடிப்படையிலையும் வந்து நம்ம அதுக்கும் வந்து ரெடி ஆகிட்டு அதுவும் போயிட்டுருக்கு. இப்போ இந்த வால்வோ பஸ்ஸும் வருது. இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து என்னென்னா, தமிழ்நாடு அரசு ஏன் கலைஞர் வந்து தனியார் மயமாக இருந்த போக்குவரத்து துறையை அரசுடைமையாக்கினார், அதற்கு பிறகு எப்படி நிர்வாகத்தை வந்து ஒரு செட்டப் பண்ணி வைத்தார், அதற்கு பிறகு வந்து பல முறை திமுக விட்டு ஆட்சி பொறுப்பு போனாலும் கூட போக்குவரத்து துறை அவருடைய அந்த ஸ்டைல் இருக்கு இல்லையா, அந்த முறையில் வந்து எப்படி இயங்கணும்னு பண்ணாரோ அந்த முறையில் இயங்கிட்டே இருக்கு இன்றைக்கி வரைக்கும்.
ம் ம் ம்.
இது கலைஞருடைய அந்த எடுத்து வைத்த செயல் வந்து இன்றைக்கு வரைக்கும் வருது. அதனுடைய அடுத்த நெக்ஸ்ட் 2.0 அப்படிங்கிற இடத்துல வரும்போது எம்கேஎஸ் வந்து என்ன பண்ணுறாரு, இன்னும் அதை வந்து அதனுடைய வடிவமைப்பை மேம்படுத்துகிறாரு, அப்டேஷன் கொண்டு வர்றாரு. அது இது பார்க்கும்போது வெளிநாட்டவராக இருந்தாலும் வெளி மாநிலத்தவராக இருந்தாலும் தமிழ்நாடு போக்குவரத்து துறை என்பது எவ்வளோ சிறப்பாக இருக்குங்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு தான்.
திரும்ப நாளைக்கு இந்த நிகழ்ச்சியை சந்திப்போம். மீண்டும் நாளை இரவு 9:30 மணிக்கு அரசியல் பேட்டை நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி.
நன்றி.